பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்து சஜிதா. சஜிதா சஜிதா செய்தல். இந்த சூராவினுடைய சிறப்பை பற்றி ஹஜரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே கிதாபுல் ஜுமா என்பதாக ஒரு பாடம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த பாடத்தில் ஒரு ஹதீஸ் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை காலை சுபுஹ் தொழுகையில் அலிஃப்லாம் மீம் சஜிதா சூராவையும் ஹலதா அலல் இன்சானி ஹீனும் மின தஹரி லம் யகுன் ஷையம் மஸ்கூரா என்று சொல்லப்படக்கூடிய சூரத்து தஹரையும் நபி அவர்கள் படிப்பவர்களாக இருந்தார்கள். வெள்ளிக்கிழமை காலையில் ஃபஜ்ர் தொழுகையில். முஸ்னத் அஹ்மதில் இருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக இரவு நேரத்திலே தூங்க சென்றால் தூங்குவதற்கு முன்னால் அலிஃப்லாம் மீம் சஜிதா சூராவையும் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற சூரத்துல் முல்கையும் நபி அவர்கள் ஓதிவிட்டு தான் நபி அவர்கள் தூங்குவார்கள். ஸோ இது இந்த சூறாவினுடைய சிறப்பாக சொல்லப்படுகிறது. இந்த சூரா ஆரம்பிக்கப்படுகிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப்லாம் மீம், இது ஹுரூஃபுல் முகத்தாத். இதை பற்றிய விளக்கம் அல்லாஹ் ஒருவனுக்கே தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. தன்சீலுல் கிதாப் லா ரைப ஃபீ மிர் ரப்பில் ஆலமீன். அகிலத்தார்களின் இறைவனிடத்திலே இருந்து இந்த வேதம் அருளப்பட்டது. இந்த வேதத்திலே எந்த சந்தேகமும் இல்லை. லா ரைப ஃபீ, எந்த சந்தேகமும் இல்லை. அம் யகூலூன இஃப்தரா, இந்த வேதத்தை இவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இட்டு கட்டுகிறார் என்பதாக அவர்கள் கூறுகிறார்களா? பல் ஹுவல் ஹக், மாறாக இந்த வேதம் சத்திய வேதம், உண்மையான வேதம். மின் ரப்பிக லிதுன்திர கௌமம் மா அதாஹும் மின் நதீரின் மின் கப்லிக லஅல்லஹும் யஹ்ததுன். அவர்கள் நேர்வழி பெரும் அவர்கள் நேர்வழி பெரும் பொருட்டு நாயகமே உங்களுக்கு முன்னால் எந்த சமுதாயத்துக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் வரவில்லையோ அப்படிப்பட்ட அந்த சமுதாயத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக உங்களுடைய இறைவனிடத்திலே இருந்து வந்த உண்மையான வேதம், சத்திய வேதம், ஹக்கான வேதம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அதாவது குர்ஆன் என்பது அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து இறங்கியது. இந்த சூறாவை அல்லாஹ் அலிஃப்லாம் மீம் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் ஆரம்பிக்கிறான்.
இந்த ஹுரூஃபுல் முக்கத்தாத்துகளை பற்றி இந்த விளக்கம் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கிறேன், அதனால் மறுபடியும் அதை சொல்லலை. அல்லாஹ் பிறகு தன்சீலுல் கிதாப் லா ரைப ஃபீஹி மின் ரப்பில் ஆலமீன் என்ற அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த குர்ஆன் இருக்கிறதே இது சந்தேகமே இல்லாத வேதம், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் இறங்கியது. வேற யாராலையும் இப்படிப்பட்ட ஒரு வேதத்தை சொல்லவே முடியாது. வேற யாராலையும் இந்த மாதிரி ஒரு வேதத்தை கொண்டு வரவே முடியாது. யாருடைய நாவிலே இருந்தும் இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் வெளியாகவே முடியாது. அதனால் இந்த குர்ஆனில் எந்த சந்தேகமும் இல்லை. இது ரப்புல் ஆலமீன் புறத்திலே இருந்து இறங்கிய வேதம்தான். அம் யகூலூன இஃப்தரா, அந்த ஆயத்தில் அல்லாஹ் பேசி காட்டுகின்றான், இணை வைக்கக்கூடிய முஷ்ரிகீன்கள் இருக்கிறார்களே, அவங்க ரசூலுல்லாவுடைய காலத்தில் ரசூலுல்லாவை பார்த்து சொன்னாங்க, இவர் எந்த குர்ஆனை சொல்லுகிறாரோ இது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து வரல, இது இவராகவே இட்டு கட்டுகிறார். அம் யகூலூன இஃப்தரா, அது இல்லா நான் சொல்லா சொல்லம் அவர்களே அதை இட்டு கட்டுகிறார் என்பதாக இப்படி அவங்க சொல்லிக் கொண்டார்கள். அதை தான் அல்லா தாலா அம் யகூலூன இஃப்தரா என்ற அந்த வார்த்தையில அல்லா தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சொல்லுகிறான், இது ரசூலுல்லாவா இட்டு கட்டின வேதம் இல்லப்பா, இது அல்லாவின் புறத்திலே இருந்து வந்த சத்திய வேதம். பல்ஹுவல் ஹக் மின் ரப்பிக், உங்களுடைய இறைவன் புறத்திலே இருந்து, ஏதோ யகீனன் அல்லாஹ் தாலா கி தரஃப் சே, இது உண்மையா, இது அல்லாவின் புறத்திலே இருந்து இறங்கிய வேதம். ஏனென்றால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்துக்கு ரசூலுல்லாவுக்கு முன்னால எந்த நபியும் வரவில்லை. அதாவது மற்ற மற்ற சமுதாயங்களுக்கு நபிமார்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த அரேபியர்களுக்கு ரசூலுல்லாவுக்கு முன்னால எந்த நபியும் வரவில்லை. ரசூலுல்லா தான் நபி. அப்போ எந்த நபியும் வராத ஒரு சமுதாயத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த, உங்களுடைய இறைவன் கொடுத்த உண்மையான வேதம். அந்த அல்லாஹ் எதற்காக இந்த வேதத்தை கொடுத்தான் அப்படின்னா, லஅல்லஹும் யஹ்ததூன், நேர்வழி பெறுவதற்காக வேண்டிதான். சத்தியத்தை பின்பற்ற வேண்டும், வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தாலா இந்த வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பிறகு அல்லாஹ் தாலா அல்லாஹுல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாம் சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ் என்ற அந்த வசனத்திலே இருந்து அல்லாஹ் தாலா வானம் பூமியை அல்லாஹ் எந்த தர்த்தீபில அல்லாஹ் உருவாக்கினான் அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் பேசுவான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.